அனைவருக்கும் வணக்கம். காமராஜரின் தமிழ்மொழி தொண்டு பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அது 1956ஆம் ஆண்டு மொழி வாரியாக மாநிலங்கள் பிரிக்கப்பட்டன. 1957ஆம் ஆண்டு ஜனவரி 23ஆம் நாள் தமிழ்மொழி ஆட்சி மொழியாக அறிவிக்கப்பட்டது. 1957 முதல் 58ஆம் ஆண்டில் தமிழக அரசின் வரவு செலவு திட்டம் தமிழிலேயே அறிவிக்கப்பட்டது. அதுவரையில் ஆங்கில ஆதிக்கம் நிறைந்திருந்த தமிழ்நாட்டில் எல்லா அரசு பணிகளிலும் தமிழ் மொழியே முதன்மையாக இருக்க வேண்டும் என்று காமராஜர் கருதினார். அதற்காக கி. ஆ. பெ. விசுவநாதம் தலைமையில் ஒரு குழுவை நியமித்தார். அத்துடன் தமிழ் ஆட்சி சொல் அகராதி ஒன்றும் வெளியிடப்பட்டது. அனைத்து துறைகளுக்கும் தமிழ் தட்டச்சு இயந்திரங்கள் வழங்கப்பட்டன. அத்துடன் தட்டச்சர்களுக்கு சிறப்பு பயிற்சியும் அளிக்கப்பட்டது. தமிழ் மொழியின் பெருமையை காக்க 1959ஆம் ஆண்டு தமிழ் ஆராய்ச்சி குழு ஒன்றும் காமராஜரால் உருவாக்கப்பட்டது. அப்போது காங்கிரஸ் கட்சிக்கு எதிராக செயல்பட்டு வந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர்களாக இருந்த அண்ணா, நாவலர் நெடுஞ்செழியன் உட்பட பலரை அந்த ஆராய்ச்சி குழுவில் இடம்பெற செய்தார். இப்படியாக திறமை எங்கு இருந்தாலும் காமராஜர் அதற்கு உரிய மதிப்பை அளிக்க தவறவில்லை. அது மட்டுமல்லாமல் 1960 முதல் 61ஆம் ஆண்டுகளில் கல்லூரிகளில் தமிழை பயிற்று மொழி ஆக்குவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. அதற்காக கல்லூரி தமிழ்க்குழு என்ற அமைப்பினை காமராஜர் உருவாக்கினார். மேலும் தமிழ் கலைகளின் பெருமையை உலகம் அறியும் வண்ணம் 1957ஆம் ஆண்டில் தமிழ் களஞ்சியத்தின் முதல் தொகுப்பு காமராஜர் அரசால் வெளியிடப்பட்டது. அது முதல் ஒவ்வொரு ஆண்டும் தமிழ் கலைக்களஞ்சியம் வெளியிடப்பட்டது. இந்திய மொழிகளில் கலைக்களஞ்சியம் முதன் முதலில் தமிழில்தான் வெளியிடப்பட்டது. அத்துடன் காமராஜரின் பெரும் முயற்சியால் எண்ணற்ற அறிவியல் நூல்களும் கூட தமிழில் வெளிவந்தது. இப்படியாக தமிழுக்கு ஒரு மிகப்பெரிய அடித்தளத்தில் அன்றைய காலகட்டத்தில் காமராஜர் ஏற்படுத்தி தந்தார். நன்றி, வணக்கம். தொடரும்.